சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் எப்போது என்று, இப்போதா இல்லை எப்போது என்று நிறைய பேருக்கு சந்தேகம் இருந்து நிறைய பேர் வந்து சந்திர கிரகணம் நடக்குதாமே சூரிய கிரகணம் நடக்குது கேள்வி கேட்குறாங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து இப்போதைக்கு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இந்த மாதம் கிடையாது. அடுத்தபடியாக வந்து நமக்கு வந்து சந்திர கிரகணம் வந்து இந்த ஆவணி மாதம், அதாவது விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒன்றுக்கு தான் தொடங்குது. அது தொடங்கி ரெண்டு மணி இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் சந்திர கிரகணம் தான் நிகழுது. மற்றபடி கர்ப்பிணி பெண்களும் தாய்மார்களும் யாரும் கவலை கொள்ள தேவையில்லை. அப்படியே இருந்தாலும் நம்ம இந்தியாவில் தெரியல, நமக்கு தெரியுது இந்த செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தான் சந்திர கிரகணம் நிகழுது. அதனால் யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ எந்த கிரகணமும் கிடையாது. சந்திர கிரகணம் முழுசாக இந்தியாவில் தெரியுது செப்டம்பர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒம்பது ஐம்பத்தி ஒன்றுக்கு தான். நன்றி.